எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. தலையெழுத்தை மாற்றும் பிரம்மபுரீஸ்வரர் கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா திருப்பட்டூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்குது. இது திருச்சி மாவட்டம், திருச்சியோட தலைநகரம் திருச்சிராப்பள்ளியிலேருந்து ஒரு 32 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ஒரு சேலத்திலிருந்து ஒரு 3 மணி நேர பயணத்தில் நம்ம திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோயிலை அடைய முடியும். சிவபெருமானை bramma வழிபட்டதால் இந்த கோவிலுக்கு பிரம்மபுரீஸ்வரர் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. அம்மன் பேரு பிரம்மநாயகி என்று அழைக்கப்படுகிறார். பிரம்மாவுக்கு தனியாக ஒரு பிரம்மாண்டமான சிலையுடன் கூடிய இந்த கோவில் திருச்சியிலிருந்து வடக்கு நோக்கி ஒரு 32 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமையப்பெற்றுள்ளது. bramma தானும் சிவனை போல முத்தொழிலும் செய்ய வல்லான், அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த மூணுத்தையும் நாமும் செஞ்சு சிவனை போல வரணும்னு நினைக்கிறாரு. இதை கேள்விப்பட்ட சிவன் மிகவும் கோபம் அடைந்து பிரம்மாவோட ஒரு தலையை கிள்ளி எடுத்துடுறாரு. இதனால bramma முன்னாடி 5 தலையோட இருந்தார், இப்போ 4 தலையோட ஆயிட்டாரு. இப்போ அவருக்கு பேரு நான்முகன் அப்படின்னு சொல்றாங்க. தன்னோட ஒரு தலை போனதுனால ரொம்ப ஃபீல் பண்ணாரு bramma. வேற வழி இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை. அப்போ bramma தன்னோட படைப்பு தொழிலையே நிறுத்திட்டாரு. இதை கேள்விப்பட்ட எல்லாரும் சிவபெருமான்கிட்ட போய் சொல்கிறாங்க. அவரு உடனே கொஞ்சம் கோபம் தணிஞ்சு பிரம்மாவை கூப்பிட்டு அவரோட சாபத்தை நீக்கினார். திருப்பட்டூரில் bramma 12 வகையான சிவலிங்கத்தை பிரதீட்சை பண்ணி bramma தீர்த்தத்தில் குளிச்சு பூஜை செஞ்சு வந்தார். இதனால் சிவபெருமான் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சார். குரு பகவானோட அதிதேவதை bramma. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பிரம்மாவோட சன்னதியில் சிறப்பு பூஜை நடைபெறும். அதே மாதிரி ஆண்டுதோறும் குரு பயிற்சி இங்கே ரொம்ப சிறப்பாக நடைபெறுது. யாருக்கு தலையெழுத்து மாற வேண்டும் என்று விதி உள்ளதோ அவர்களே இக்கோவிலில் bramma பார்வையில் படுவார்கள் என்பது ஐதீகம்.
திருவாதிரை, புனர்பூசம், சதயம் மற்றும் ஜென்ம நட்சத்திர நாட்களில் பிரம்மாவை வணங்குவது நல்ல பலன்களை தரும். அதே மாதிரி குழந்தை பேறு வேண்டுவோருக்கான தலமாகவும் இது விளங்குகிறது. ஜோதிட கலையோட தந்தைன்னு சொல்லப்படுற பதாஞ்சலி முனிவர் 10 இடத்துல ஜீவசமாதி அடைஞ்சாரு. அதில் ஒரு இடம்தான் திருப்பட்டூர். இந்த கோயிலுக்குள்ளார, திருப்பட்டூர் கோயிலுக்குள்ளார இந்த பதாஞ்சலி முனிவரோட ஜீவசமாதி இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். பிரம்ம தீர்த்தத்தோட உள்புறமும் வெளிப்புறமும் கண்டிப்பாக எல்லா பக்தர்களும் பார்த்துட்டு தான் போகிறாங்க. இந்த கோயிலுக்கு வரவங்க தன்னோட பிறந்த ஜாதகத்தை வச்சு பிரம்மாவோட சன்னதியில் வணங்கி என்னோட தலையெழுத்தை மாற்றிடுங்க bramma அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. சென்னையிலேருந்து திருச்சிராப்பள்ளியில் விமானம் மூலம் வரலாம். அங்கேருந்து சமயபுரம், சிறுகனூர் அது வழியாக திருப்பட்டூரை வந்து அடைய முடியும். அது மட்டும் இல்லாமல் சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து நிறைய பஸ்ஸு திருப்பட்டூருக்கு செல்லுது. அது வழியாகவும் நீங்கள் திருப்பத்தூரை அடைய முடியும். இந்த bramma காயத்ரி மந்திரத்தை தினமும் நம்ம சொல்கிறதுனால பிரம்மாவோட அருள் நமக்கு கிடைக்குது. நம்ம தலையெழுத்தை அவர் கண்டிப்பாக மாற்றி வைப்பார். நீங்கள் வாய்ப்பு கிடச்சுன்னா கண்டிப்பாக திருப்பட்டூர் போகிறதுக்கு பிளான் பண்ணுங்கள். மிக அற்புதமான ஆலயம். இந்த ஆலயத்தோட உள்பகுதியில் இருக்க சிற்பக்கலை மற்றும் நந்தி இதெல்லாம் வந்து ராஜராஜ சோழர் காலத்துக்கு முற்பட்ட காலமோ இல்லை அதை ஒட்டிய காலமாகவோ கருதப்படுகிறது. அந்த மாதிரி மிக அற்புதமான சிலை அமைப்பு. ஓம் வேதாத்மனாய வித்மகே ஹிரண்ய கர்ப்பாய தீமகி தன்னோ பிரம்ம பிரஜோதயாத். இந்த காயத்ரி மந்திரத்தை நீங்கள் சொல்லி பிரம்மாவை வழிபடுங்கள். உங்களுடைய வாழ்க்கை மேல்மேலும் சிறக்க அந்த bramma அருள் புரிவார். நன்றி, வணக்கம். எல்லா.